தேவன் எப்படிப்பட்டவன் சொன்னா, தேவன் உண்மையுள்ளவர், தேவன் அன்புள்ளவர், தேவன் இரக்கம் உள்ளவர், தேவன் பரிசுத்தம் உள்ளவர், தேவன் நீதி உள்ளவர், தேவன் கிருபை உள்ளவர். இப்படி தேவனை நீங்க என்ன செய்ய முடியும்? சொல்லிக்கொண்டே போகலாம். ஏன்னு சொன்னா நீங்க ஆவியின் கனிகளை பார்க்கிற போது தேவனுடைய குணாதிசயங்களை எல்லாம் உணர்ந்து கொள்ள முடியும். அப்போ பிதாவாகிய தேவனுடைய குணாதிசயங்களை உணர்ந்து கொள்ளுகிற போது அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறதை உணர்ந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு அப்பாவும் தன் பிள்ளைகிட்ட என்ன எதிர்பார்க்கிறார்? ஏதாகிலும் ஒன்றை என்ன செய்கிறாங்க? எதிர்பார்க்கிறார்கள். ஆண்டவருக்கு மகிமையுண்டாகட்டும். என் பிள்ளை இப்படி இருக்கணும், என் பிள்ளை இப்படி வளரணும், என் பிள்ளை இப்படி வரணும். உங்க பிள்ளைய என்ன வாக்குறீங்க? எப்படி ஆகிலும் அவனை டாக்டர் ஆக்கிடணும், எப்படி ஆகிலும் அவனை என்ன. ஏன்னா எல்லா தகப்பன்களுக்கும் தன் பிள்ளையை குறித்து என்ன உண்டு? ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டு. பிதாவாகிய தேவனுக்கு என்ன உண்டா? தங்களுடைய பிள்ளைகளை குறித்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டு. பாருங்களேன், ஆண்டவர் என்ன கேட்கிறான்னு சொன்னா, என்ன அப்பா அப்பான்ற சரிதான், ஆனர் பண்ண மாட்டேன்றியே, என்ன கனம் பண்ண மாட்டேன்றியே, என்ன மதிக்க மாட்டேன்றியே. நம்ம சொல்றோம்ல நம்ம பிள்ளைங்களை, என் பிள்ளை மதிக்கவே மாட்டேந்து பாஸ்டர். அம்மா மாதிரி தான் நிறைய சொல்லுவாங்க, பிள்ளை மதிக்கவே மாட்டேந்து பாஸ்டர். பாருங்களேன், நம்முடைய பிள்ளைகள் பாருங்க, ஆண்டவர் என்ன கேட்கிறாரு? நான் பிதாவானால் என் கனம் எங்கே? ஏன்னா ஒரு பெரிய தாகத்தோடு கூட தேவனை கனம் பண்ணியாக வேண்டும். இன்னைக்கு ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, என்னை பிதாவாக ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள், நான் பிதாவானால் குமாரர்களாகிய உங்களிடத்திலிருந்து எனக்கு கிடைக்கிற கனம் என்ன? ஒரு பிள்ளை தன் தகப்பன் என்ன செய்ய வேண்டி இருக்கிறது? கனம் பண்ணணும், மரியாதை கொடுக்கணும், ஆனர் செய்யணும், எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றணும். தேவனுடைய எதிர்பார்ப்புகள் கவனியுங்கள். சங்கீதம் 22:23 சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள், யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள், இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள். நல்லா கவனிங்க. ஏன்னா இந்த வார்த்தை சொல்லுகிறவைகளை நீங்கள் உணர்ந்து கொள்ளுகிற போது, சங்கீதக்காரங்க பேசுகிற போது சொல்லுகிறான், நீங்க எல்லாம் தேவனுக்கு என்ன செய்யணும்? பயப்படணும், தேவனை தொழுது கொள்ளணும், தேவனை கனம் பண்ணணும். ஏன் கனம் பண்ணணும்? ஏன் தொழுது கொள்ள வேண்டும்? 28வது வசனம் சொல்லுகிறது, ராஜ்யம் கர்த்தருடையது, அவர் ஜாதிகளை ஆளுகிறவர்.
நல்லா கவனிங்க, எல்லாவற்றையும் சிருஷ்டித்தவர், சகலவற்றையும் உண்டு பண்ணின தேவன், சகலவற்றின் மேலும் ஆளுகையுடையவர். அவர் சொல்லுகிறார், ராஜ்யம் கர்த்தருடையது, அவர் ஜாதிகளை ஆளுகிறார். 30வது வசனம், ஒரு சந்ததி அவரை சேவிக்கும். பாருங்க, தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி என்னப்படும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நல்லா கவனிங்க, பிதாவாகிய தேவன் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, நம்மளும் அப்படித்தானே எதிர்பார்க்கிறோம். இது யாரோட பிள்ளை? தாத்தாலேருந்து அப்படியே தாத்தா பாட்டி முற்பிதாக்கள் வரைக்கும் என்ன செய்யணும்? சந்ததி. ஏன்னா நம்ம சந்ததி என்ன செய்யணும் படணுமா? விளங்கப்படணும். தலைமுறைகளை தாண்டி தலைமுறைகளுக்குள்ளாக அந்த சந்ததி பேசப்பட வேண்டும். ஏன்னா இங்கே சொல்லுகிற போது சொல்லுகிறார், ஒரு சந்ததி அவரை ஆராதிக்கும், ஒரு சந்ததி அவரை தொழுது கொள்ளும், அது தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் வந்து அவரே இவைகளை செய்தார் என்று பிறக்க போகிறவர்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள். தேவனுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு சொன்னா, தம்மை சேவிக்கிற ஒரு சந்ததி உருவாக வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வருகிற போதே ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். பார்வோனிடத்துல பேசுகிற போது, எனக்கு ஆராதனை செய்யும்படி என் குமாரனை அனுப்பிவிடு. வெளியே ஏன் கூட்டு வருகிறான்னு சொன்னா, ஒரே ஒரு வேலை தான், என் ஜனம் என்னை தொழுது கொள்ள வேண்டும். ஒரு பெரிய ஆராதிக்கிற ஒரு சந்ததி, தேவனை தொழுது கொள்ளுகிற சந்ததி, தேவனுக்கு பயப்படுகிற சந்ததி, தேவனை கனம் பண்ணுகிற ஒரு சந்ததி உருவாக வேண்டும். நீங்க தேவனை கனம் பண்ண வேண்டும் என்று சொன்னால் என்ன எதிர்பார்ப்பு? ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, என் பிள்ளைகள் என்னை கனம் பண்ணுகிற சந்ததியை உருவாக்க வேண்டும். தேவனுக்கு பயப்படுகிற வசனம் அப்படிதான் சொல்லுது. தேவனுக்கு பயந்து தேவனுக்கு என்ன செய்யணுமா? கனத்தை செலுத்தி தேவனை ஆராதிக்கிற. அப்போ தேவனுடைய குணாதிசயங்களாலே நிரம்பின ஒரு சந்ததி என்ன செய்ய வேண்டும்? உருவாக வேண்டும். ஒரு நல்ல தகப்பன், நீங்க தேவனை நேசிக்கிற போது அவர் உங்களை நேசிக்கிறார். எப்படி நேசிக்கணுமா? மத்தேயு 15:8 சொல்லுகிறது, மார்க் 7:6 சொல்லுகிறது, இருதயத்திலே இருந்து. ஆனா நம்ம நேசம் எப்படி இருக்குதான்? சொல்றாரு, இந்த ஜனங்க என்ன நேசிக்கிறேன்னு சொல்லுங்க, எதுலதான் நேசிக்குது? வாய் அளவுல, உதட்டளவுல. இருதயம் எப்படி இருக்கிறதா? இருதயமோ தூரம். பாருங்க, நீங்க தேவனை நேசிக்கிற போது உங்கள் பிள்ளைகளை என்ன செய்வார்கள்? தேவனை நேசிப்பார்கள் எல்லாவற்றிலும்.